நம்மை நம்பி கொடுத்திருக்கிறார். அது வேற வேற யார் மூலமாக கொடுக்கப்பட்டதில்லை, தேவனே அதை நமக்கு தந்திருக்கின்றார் நம்முடைய வாழ்க்கையிலே. ஓ thank you Father, நன்றி பிதாவே. ஓகே, மூன்றாவதாக, what's the third place where he says that he was the one who whom loved by Jesus? Same John chapter twenty, இருபதாம் அதிகாரம், யோவான் இருபதாம் அதிகாரம். அங்கே ஒரு பெரிய போர்ஷனை நாங்கள் பார்க்கலாம். ரெண்டாம் வசனத்திலிருந்து எட்டாம் வசனம் வரைக்கும் நாம் பார்க்கலாம். But in in verse two, ரெண்டாம் வசனத்திலே இந்த காரியம் சொல்லப்பட்டிருப்பதை நீங்கள் பார்க்கலாம். யோவான் இருபதாம் அதிகாரம் ரெண்டாம் வசனம் வாசிக்க பார்ப்போம். ஆண்டவராய் இயேசு இப்ப கல்லறையை வைக்கப்பட்டு மூன்றாம் மூன்று நாள் ஆகிவிட்டது. On the third day he rose again from the dead, இல்லையா? மூன்றாம் நாள் அவர் மரித்தோரிலிருந்து உயிரோடு எழுந்து விட்டார். அப்போ அந்த செய்தியை முதல் முதலாக அங்கே நாங்கள் பார்க்கின்றோம். எப்படியாக மதலேனா மகதலேனா மரியாள் அஹ், கல்லறை இடத்திற்கு வந்து அங்கே காணப்படுற காரியங்களை அவர் பார்த்துவிட்டு ஓடி போய் அஹ், அவர் சொன்ன சீஷர்களிலே ஒருவன் வந்து இந்த இயேசுவுக்கு அன்பாக இருந்த சீஷனாகிய யோவான் என்று சொல்லி நாங்கள் பார்க்கின்றோம். So what was the blessing here now? It was a blessing of knowing the resurrection of the Lord Jesus Christ. இங்கே அவர் என்ன சொல்ல வருகிறார்? அஹ், உயிர்த்தெழுந்த ஆண்டவராகிய இயேசுவை குறித்து நான் அறிவதற்கு நான் பாக்கியம் உள்ளவனாயிருந்தேன். I was so loved by God that he revealed that truth to me. பாருங்க, விசேஷமாக அந்த கடைசி வசனத்தை பாருங்க, அஹ், எட்டாம் வசனம், verse eight. அந்த சம்பவத்துல, ரைட், அவன் கல்லறைக்குள்ள போக இல்லை, கல்லறைக்குள்ள போனது பேதுரு, ரைட்? பாருங்க, ஆறாம் வசனத்துல போட்டிருக்கு, சீமோன் பேதுரு அவனுக்கு பின்னே வந்து கல்லறைக்குள்ள பிரவேசித்தான். இவன் வந்து கல்லறைக்குள்ள போகல, வெளியில பார்த்து அப்படி நின்றுட்டான், ரைட்? பிறகு நாங்க பார்க்கிறோம், அந்த முந்தி கல்லறையிடத்துக்கு வந்த மற்ற சிஷ்யனும், அதாவது இந்த யோவானும், அதுக்கு பிறகு உள்ளே பிரவேசித்து கண்டு விசுவாசித்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப இந்த இடத்துல என்ன சொல்ல வருகிறார் இப்பொழுது யோவான்? ஆம், இயேசுவுக்கு அன்பாயிருந்த அஹ், எனக்கு கிடைத்த பாக்கியம் அவரை உயிர்த்தெழுந்த ஆண்டவராக கண்டு கொள்வது. You know, today many times we do not remember, we don't remember uh, that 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 Jesus is living. அவர் உயிரோடு இருக்கிறவர் என்கிற அந்த சத்தியம் நம்மை அநேகம் தடவையிலே அங்கே மறக்க செய்கிறது. We are not remembering that the Lord Jesus is alive and he is with us all the time. நம்மோடு இருக்கிறார். You know, one of the reason he rose again from the dead is to remind us who we are in Christ Jesus. இயேசு கிறிஸ்துவுக்குள்ளே நாம் யார் என்பதை நினைப்பூட்டுவதற்காகத்தான் அவர் உயிரோடு எழுந்தார் என்று சொல்லி நாங்கள் பார்க்கின்றோம்.
ஏனென்றால் அந்த சத்தியத்தை நாம் மறந்து விடுவோம் என்று சொன்னால் நாம் வாழ்க்கையில வெற்றியோடு கூட காணப்பட முடியாது. If we do not know who we are in Christ Jesus, then we will not have a victorious life. We will be like any other people in the world. அப்ப எங்களுக்கும் மற்றவர்களுக்கு இருக்கிற வித்தியாசம் என்ன? எங்க அந்த வித்தியாசம் வரப்போகிறது? நாம் கிறிஸ்துவுக்குள்ளாக எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோம் என்கிற அந்த சத்தியம்தான் நம்மை மாற்றுகிறது. You know, why why Jesus rose again from the dead? ஏன் இயேசு கல்லறையிலிருந்து மறுபடியுமாக உயிரோடு எழுந்தார்? நம்முடைய பாவங்களுக்காக அவர் மரித்தார் என்று நமக்கு தெரியும். Jesus died for our sins so that through his death, through his blood, right, the blood can cleanse us and we can become the children of God, இல்லையா? அவருடைய ரத்தத்தினாலே நாம் கழுவப்பட்டு நாங்கள் தேவனுடைய பிள்ளைகள் ஆகும்படியாக அவர் சிலுவையிலே மரித்தார் என்று நாங்கள் அறிந்திருக்கின்றோம். Through his death we have the redemption, we have eternal life, everything, right? But there's a particular reason why he rose again from the dead. அவர் ஏன் உயிர் தெழுந்தார் என்பதற்கு ஒரு குறிப்பிட்ட அர்த்தம் இருக்கிறது, முக்கியமான அர்த்தம் இருக்கிறது. சில வாரங்களுக்கு, சில காலங்களுக்கு முன்பதாக இதை நான் உங்களுக்கு சொன்னேன். I don't know how many of you can remember that. தெரியுமா யாருக்காவது ஏன் அவர் எழுந்தார், ஏன் உயிரோடு எழுந்தார்? I know you will say to be with us all the time என்று சொல்லுவீர்கள் இல்லையா? என்னோடு கூட இருக்கும்படியாக உயிரோடு எழுந்தார், which is true. Yeah, that's the truth, இல்லையா? ஆனால் அதை விட முக்கியமான ஒரு விஷயம் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் எழுப்பப்பட்டது என்னத்திற்காக? Why did he rose again? யாருக்காவது தெரியுமா? ரோமர் ஆ, நான்காம் அதிகாரம் கடைசி வசனம். Romans chapter four, the last verse, இருபத்தைந்தாம் வசனம். ஆ நாம் நீதிமான்களாக்கப்படுவதற்காக. ஹalleluya, ஹalleluya. நீதிமான்கள் ஆக்கப்படுவதற்காக, ஆக்கப்பட்டு கொண்டிருப்பதற்காக. You know, he wants to remind us that he is the righteousness in our life now, right? So that we can have righteous life. We can live righteously. பாருங்க, அவர் நீதியாக இப்பொழுது நம்முடைய வாழ்க்கைக்குள்ள இருக்கிறார். ஆகவே நாம் நீதியாக வாழ்ந்திருக்கலாம். நீதி செய்கிறவர்களாக நாம் காணப்பட முடியும். நீதிமான்களாக நாம் வாழ்ந்திருக்க முடியும். அதை உணர்த்துறதுக்காகத்தான் உயிரோடு எழுந்தார் நாங்கள் பார்க்கிறோம். Right? This is something that you must hold on to all the time. இதை நாங்கள் எப்பொழுதும் நாம் பற்றி பிடித்துக் கொள்ள வேண்டும். என்னுடைய ஆண்டவர் இன்றைக்கு உயிரோடு இருப்பது எனக்கு உணர்த்துவதற்காக, அதாவது நான் நீதியிலே வாழ்ந்திருக்க முடியும். I can live righteously. You know, that's it, that's what it's all about, இல்லையா? ஆ? எங்களை நீதிமான்கள் ஆக்குறதுக்காகத்தானே இவ்வளவு காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது வேதத்திலே. ஏனென்றால் தேவனுடைய படைப்பிலே, right, when he was creating the world, This was the main problem, right? Man separated himself from God, right? But that was not the original plan of God, இல்லையா? தேவனுடைய ஆரம்ப நோக்கம் என்ன? மனுஷனை ஏன் படைத்தார்? எப்பொழுதும் தன்னோடு இருக்கும்படியாக, அவன் மூலமாக மகிமை அடையும்படியாக. ஆனா மனுஷனோ பாவம் செய்து அவரை விட்டு விலகி போய்விட்டான். அப்ப ஆகையினாலே தான் ஆண்டவர் இயேசு இந்த உலகத்திலே வந்து அவனுக்காக எல்லாவற்றையும் செய்து முடித்தார். அவனை மீட்டுக் கொள்வதற்காக, அவனை மறுபடியும் தம்மோடு இணைத்துக் கொள்வதற்காக, அதாவது அந்த ஒரிஜினல் பிளான் ஆரம்பத்திலே அவர் போட்ட திட்டத்தை நிறைவேற்றுவதற்காக அவர் தன்னையே பலியாக கொடுத்தார் என்று நாங்கள் பார்க்கிறோம். ஆனால் அவனை மீட்டுக் கொண்டு விட்டால் மாத்திரம் போதாது, அவன் தொடர்ந்து நீதியிலே வாழ்ந்திருந்தால் தான் தேவனோடு கூட அவன் உறவு கொள்ள முடியும். You know, today God can have a fellowship with us, can have a relationship with us, right? Only if we have that righteousness in our life. இல்லையா? ஏனென்றால் அவர் righteous God இருக்கிறார், அவர் நீதியின் தேவனா இருக்கிறார். அப்போ பாவம் இருக்கிற பொழுது எப்படி அவர் நம்மோடு கூட உறவாட முடியும்? அப்ப ஆகையினாலே தான் அவர் நமக்கு நீதியை தந்திருக்கிறார் என்று சொல்லி அதிலே நாம் வாழ்ந்திருக்கும்படியாக அவர் நமக்கு அங்கே உயிரோடு எழுந்திருக்கிறார் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். So maybe all the time, you know, whenever we remember that the Lord Jesus is alive, right? Keep telling yourself that is making you righteous. Eh? ஆண்டவர் உயிரோடு இருக்கிறார், உயிரோடு இருக்கிறார் நீங்க ஞாபகப்படுகிற பொழுதெல்லாம் சொல்லுங்க, ஆம், என்னை நீதிமானாக்கத்தான் அவர் உயிரோடு இருக்கிறார். நான் நீதியில தொடர்ந்து நடப்பதற்காகத்தான், எனக்கு உதவி செய்வதற்காகத்தான் அவர் உயிரோடு இருக்கின்றார். He wants to help us to live righteously. You see, that's why, you know, you must always look unto him. எப்ப பார்த்தாலும் அவர் நினைவாக, அவரை நோக்கி பார்க்கின்றவர்களாக, அவருக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறவர்களாக நாம் காணப்படுகிற பொழுது ஒரு நாளும் நாம் பாவத்திலே விழுவதற்கு இடம் இருக்காது. Right? If you have a continuous relationship with God, right, there won't be any reason why you should live in sin. இல்லையா? See, sin doesn't need to be a problem to you. பாவம் ஒரு பிரச்சனை இருக்க வேண்டிய அவசியமே இல்லை தேவனுடைய பிள்ளைகளுக்கு. விசேஷமாக அவரை ஏற்றுக்கொண்டு அவர்களை வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு, ஐயோ நான் பாவம் செய்திருவேன், நான் பாவம் செய்திருவேனோ அப்படிலாம் கவலைப்பட்டு கொண்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் தேவன் நமக்கு எந்த நேரமும் நீதியை கொடுத்திருப்பதாக நமக்கு ஞாபகம் ஊட்டிக் கொண்டே இருக்கிறார். அவருடைய நீதி நமக்கு அருளப்பட்டிருக்கிறபடினாலே நாம் பாவம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. You know, one of the problem that uh, people can have today is, right, if they want to continue to live in sin, if they want to, right, தாமாக விரும்பி, right, பாவத்திலே வாழ்ந்து கொண்டிருக்க விரும்பினால் ஒழிய, right, அப்படிப்பட்டவர்களோடு நான் பேசிக் கொண்டிருக்கலாம். What I'm talking now is uh, people who are having struggles with sinfulness uh, or sinful actions in their life, sinful behaviors, who are having struggle. They know that it's not right and they want to come out of it.
அவன் தான் தேவனுடைய பிள்ளை. ஒரு தேவனுடைய பிள்ளை மனசுல பாவத்துல தொடர்ந்து வாழ்ந்து கொண்டே இருக்கிற அந்த எண்ணம் வராது. அவனுக்கு குற்ற உணர்வு வந்து கொண்டே இருக்கும். ஆ? ஐயோ, நான் இப்படி வாழ்ந்திருக்க வாழ்ந்து கொண்டிருக்க முடியாது, என்னை தேவன் மீட்டுக் கொண்டிருக்கிறார், நான் அணிந்திருப்பது நீதியின் வஸ்திரம்.